Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான பச்சைப்பயிறு தோசை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். முளைக்கட்டி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு காப்பிடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். அதை தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கிறேன். ஊறினதுக்கப்புறம் அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு திக்கான டவலில் அந்த பச்சை பயிரை போட்டு மூடி வச்சிடுறேன். ஈர துணியில் நல்லா புழிஞ்சிட்டு அந்த பயிரை அதுக்குள்ளே போட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா ஓவர் நைட் நல்லா மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா சூப்பராக முளைச்சி பூ போல் வந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்குன்னு. இதை நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம், அதுவும் நம்மளுக்கு ஹெல்தி தான். இந்தமாரி பச்சை பயிறு தோசையாக செஞ்சும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. மோஷன்லாம் நல்லா ஃப்ரீயாக போகும். முடி உதிர்வு, நம்மளுக்கு வேறு ஏதாவது நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா சரியாகும். அப்புறம் ஒரு காப்பிடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நம்ம எவ்வளோ பச்சை பயிறு எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு அரிசி எடுத்துக்கணும். அதையும் ஊற வச்சுக்கிறேன். ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் நல்லா நைஸாக நேவும். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். அதையும் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ அரிசி வெந்தயம் எல்லாம் ஊறி நல்லா ரெடியாக இருக்குது. மூணுத்தையும் நம்ம கிரைண்டரில் போட்டு ஒன்றா ஒரே ஓட்டாக ஓட்டலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். மிக்சியில் அரைச்சிக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஊற வச்ச வெந்தயம், அதுக்கப்புறம் அரிசி, அப்புறம் நம்ம முளைக்கட்டின பயிர் எல்லாத்தையும் ஒரே தடவையில் போட முடியாது. அதனால் வெந்தயத்தை போட்டுட்டு அரிசி கொஞ்சமும் அந்த முளைக்கட்டின பயிர் கொஞ்சமும் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சோம்னா ஈவனாக நேவும். நல்லா நைஸாக அரைச்சா இந்த தோசை ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொர கொரப்பாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி வராது. மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் லைஸ் கொர கொரப்பு இருக்கும். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இதை மாதிரி எல்லா பேட்சஸையும் ஊற்றிக்கோங்க, அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். நல்லா பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா பொங்கி வரத்துக்கு நல்லா இதாக இருக்கும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துலேயே நல்லா பொங்கிரும், நல்லா சாஃப்டாகிடும். புளிக்க வைக்காமல் ஊற்றுனிங்கன்னா நல்லா இருக்காது. அப்புறம் ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாவை அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. அப்புறம் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போடலாம்.
பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்க, அதுமாதிரி வயிற்று வலி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி இதெல்லாம் உணவுகள்லாம் அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துடுச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதை மாதிரி ரெண்டு சைடும் நல்லா போட்டு எடுத்துக்கும் போது
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பிக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு வெளியில்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கார சட்னி, தக்காளி சட்னி அப்படின்னு காரமாக வச்சு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you friends.